மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். மூணாவது யூனிட்ல நாலாவது கணக்கை பார்ப்போம். பின்வரும் தகவல்களிலிருந்து பத்மினி மற்றும் பத்மா என்ற கூட்டாளிகளின் முதல் மாறுபடும் முதல் என கொண்டு அவர்களின் முதல் கணக்குகளை தயாரிக்கவும். இப்போ மாறுபடும் முதல் அப்படின்னு சொல்லி இருக்குது. மாறுபடும் முதல் முறையில் முதல் கணக்கை தயாரிங்க அப்படின்னா ஒரே ஒரு படிவம் தான், முதல் கணக்கு படிவம் மட்டும்தான் தயாரிக்கணும். இங்க நடப்பு கணக்கு படிவம் என்று ஒன்று இல்லை. 2018 ஜனவரி 1 அன்று இருப்பு, பிராக்கெட்ல வரவிருப்புன்னு கொடுத்துருக்குது. பத்மினி 5 லட்சம், பத்மா 4 லட்சம். வரவு பக்கம் தொடக்க இருப்பு என எழுதி கொள்ள வேண்டும். 2018ஆம் ஆண்டில் எடுப்புகள் பத்மினி 70,000, பத்மா 40,000. எடுப்புகள் என்பது மாறுபடும் முதல் முறையினுடைய முதல் கணக்குல பற்று பக்கம் வரும். அடுத்தது எடுப்புகள் மீது வட்டி பத்மினி 2000, பத்மா 1000. இதுவும் மாறுபடும் முதல் முறையில முதல் கணக்கு படிவத்துல பற்று பக்கம் வரும். 2018இல் லாப பங்கு 52,000 40,000. இது வரவு பக்கம் 52,000 40,000ன்னு எழுதிக்குவோம். முதல் மீது வட்டி 30,000 24,000. இதுவும் முதல் கணக்கு படிவத்தில் வரவு பக்கம்தான் வரும். ஊதியம் பத்மினி 45,000, பத்மா இல்லை. ஊதியமும் வரவு பக்கம்தான் என்ட்ரி போடுவேன். கழிவு பத்மினிக்கு இல்லை, பத்மாவுக்கு 21,000. இப்போ கூட்டாளிகளினுடைய முதல் கணக்கு படிவம் இது மாறுபடும் முதல் முறையில முதல் கணக்கு படிவம். இங்க நடப்பு கணக்கு என்று ஒரு படிவம் கிடையாது. பாருங்க, தொடக்க முதல் எழுதிக்குவேன், கூடுதல் முதல் எழுதிக்குவேன். இந்த பக்கம் பற்று பக்கம் நிரந்தர எடுப்புன்னு எழுதிக்குவேன். அதுக்கப்புறம் இருப்பு கீழ் இறக்குக, இறுதி இருப்பு அப்படின்னு எழுதிக்குவேன். இந்த தொடக்க முதல், இந்த கூடுதல் முதல், இந்த நிரந்தர எடுப்பு, இந்த இருப்பு கீழ் இறக்குக, இந்த நாளும் நிலை முதல் முறையில முதல் கணக்கு படிவத்தில் இருக்கக்கூடியவை. அதை அப்படியே எழுதிக்கிறேன். அதுக்கடுத்தது நடப்பு கணக்கு படிவத்தில் இருக்கக்கூடிய முதல் மீது வட்டி, ஊதியம் கணக்கு, கழிவு கணக்கு, லாப பங்கு, இந்த பக்கம் எடுப்புகள், எடுப்புகள் மீது வட்டி, நட்டப்பங்கு இருந்தால் நட்டப்பங்கு, ஒன்று லாப பங்கு என இருக்கும், இல்லை நட்டப்பங்கு என இருக்கும். அதை பதிவு செஞ்சுக்கணும்.
நடப்பு கணக்கில் இருக்கிற நிலை முதல் முறையில் நடப்பு கணக்கு படிவத்தில் இருக்கிற தொடக்க இருப்பு ரெண்டு பக்கமும் எழுதுறது இல்லை, இறுதி இருப்பும் ரெண்டு பக்கமும் இந்த படிவத்தில் எழுதுறது இல்லை. அதாவது நிலை முதல் முறையில் இருக்கிற முதல் கணக்கு படிவத்தையும் நடப்பு கணக்கு படிவத்தையும் சேர்த்து எழுதிடுறேன். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நிலை முதல் முறையில் இருக்கிற நடப்பு கணக்கு படிவத்தில் இருக்கிற பற்று பக்கமும் வரவு பக்கமும் எழுதக்கூடிய தொடக்க இருப்புகளை எழுதுறது இல்லை. அதே போல இறுதி இருப்புகளையும் அந்த படிவத்தில் இருக்கிற மாதிரி எழுதுவது இல்லை. இதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கணக்குக்கு போவோம். 2018 ஜனவரி 1 அன்று முதல் பத்மினி 5 லட்சம், பத்மா 4 லட்சம். வரவு பக்கம் எழுத போறேன். தொடக்க முதல் பத்மினி 5 லட்சம், பத்மா 4 லட்சம். அடுத்தது 2018ஆம் ஆண்டில் எடுப்புகள் 70,000 40,000. இந்த எடுப்புகள் பற்று பக்கம் வரும், கவனம் வச்சுக்கணும். எடுப்புகள் கணக்கு என்று இருக்கு. பத்மினி 70,000, பத்மா 40,000. எடுப்புகள் அப்படின்னு தான் இருக்கு. சப்போஸ் நிரந்தர எடுப்பு என்று இருந்தால் இங்க என்ட்ரி போடணும். இந்த கணக்குல நிரந்தர எடுப்பு ஏதும் இல்லை. எடுப்புகள் மீது வட்டி 2,000 1000. இந்த எடுப்புகள் மீது வட்டி என்பதும் பற்று பக்கம்தான் என்ட்ரி போடணும். எடுப்புகள் மீது வட்டி 2,000 1000. 2018 லாப பங்கு 52,000 பத்மினிக்கு, 40,000 பத்மாவுக்கு. எங்க இருக்குது பாருங்க லாப பங்கு படிவத்தில், இங்க இருக்கு. 52,000 பத்மினிக்கு, 40,000 பத்மாவுக்கு. என்னன்னு கொடுத்துருக்கு? இது லாப பங்குன்னு கொடுத்துருக்கு. லாப பங்கு இருந்தா நட்ட பங்கு இருக்காது. முதல் மீது வட்டி பத்மினி 30,000, பத்மா 24,000. வரவு பக்கம் என்ட்ரி போட போறேன். முதல் மீது வட்டி 30,000 24,000. ஊதியம் 45,000 பத்மினிக்கு, பத்மாவுக்கு இல்லை. இந்த ஊதியமும் வரவு பக்கம்தான் என்ட்ரி போடுவேன். ஊதியம் 45,000 பத்மினிக்கு, பத்மாவுக்கு இல்லை. அடுத்தது கழிவு பத்மினிக்கு இல்லை, 21,000 பத்மாவுக்கு. இதுவும் வரவு பக்கம்தான் என்ட்ரி போட போறேன். கழிவு பத்மினிக்கு இல்லை, பத்மாவுக்கு 21,000. இப்போ இந்த கணக்கில் கூடுதல் முதல் என்று கொடுக்கவே இல்லை, அதனால அதுக்கு டேஷ் போட்டுக்கிறேன். கொடுத்துருக்கிற எல்லா விவரத்தையும் என்ட்ரி போட்டேன். நான் இந்த இருப்பு கீழ் இறக்குக 2018 டிசம்பர் 1 அன்னைக்கு இறுதி இருப்பை தான் நான் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. இந்த 4 லட்சம், 24,000, 21,000, 40,000 இவைகளையெல்லாம் கூட்டினா எனக்கு 4,85,000 கிடைக்குது. 4,85,000. அடுத்தது இங்கே பாருங்க, இந்த 5 லட்சம், 30,000, 45,000, 52,000 இவைகளையெல்லாம் கூட்டினா எனக்கு 6,27,000 கிடைக்கிறது. இந்த பக்கம் பாருங்க, பற்று பக்கம் இங்க இருக்கிறது கூடுதல் மதிப்பு சின்னதாக இருக்கிறதுனால இந்த தொகையவே இங்க எழுதிக்கிறேன். 6,27,000, 4,85,000. இப்போ இது ஒரு 40,000, இது ஒரு 1000. இந்த 41,000 4,85,000 இருந்து கழிக்கிறேன். அப்படி கழிக்கும் போது 4,44,000 கிடைக்கிறது. இந்த 70,000 இந்த 2,000 ரெண்டையும் கூட்டினா 72,000. இந்த 72,000 6,27,000 இருந்து கழிக்கும் போது எனக்கு 5,55,000 கிடைக்கிறது. பாருங்க, 2018 ஜனவரி 1 அன்னைக்கு பத்மினியின் தொடக்க இருப்பு 5 லட்சம், பத்மாவின் தொடக்க இருப்பு 4 லட்சம். இப்போ நான் 2018 டிசம்பர் 1 அன்னைக்கு இறுதி இருப்பு கீழ் இறக்குக, பத்மினிக்கு 5,55,000, பத்மாவுக்கு 4,44,000ன்னு கண்டுபிடிச்சிருக்கிறேன். இந்த இறுதி இருப்பை கீழ் இறக்க வேண்டும். எங்க கீழ் இறக்கணும்? 2019 ஜனவரி 1 அன்றைக்கு கீழ் இறக்க வேண்டும். பாருங்க, கீழ் இறக்குறோம் பாருங்க. பத்மினி 5,55,000, பத்மா 4,44,000. பாருங்க, இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 5,55,000, 4,44,000.